ஹாய் ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் உங்கள் விஜய் சரவணன். ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை பார்க்க வந்துட்டேன். எஸ், என்னன்னு தெரியுதா? நண்டு, கிராப். ஓகே, மீன் கடைக்கு போய் ஒரு 4 நண்டை மட்டும் தூக்கிட்டு வந்துட்டோம், போதும் இது அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ அதை எப்படி நம்ம வந்து சுத்தம் செய்யறது பார்க்கலாமா? வாங்க வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஐ மீன் வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ நம்ம வந்து கழுவுறதுக்கு வந்து ரெடி ஆயாச்சு. அந்த நண்டு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி ஹஸ்பண்ட் அப்படி முழுசா காமிச்சாங்க. சூப்பரா இருக்குல்ல? முன்னாடி இருக்க அந்த ரெண்டு பெருசு வந்து கொடுக்கு, சைட்ல உள்ளதெல்லாம் காலு. அதை வச்சுதான் ஊர்ந்து போகும். இந்த முன்னாடி உடைக்கிறாங்கல்ல, இந்த கொடுக்கு வச்சுதான் பிடிக்கும். அப்படி நண்டு புடி உடும்பு புடி மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. எனிகாவ் இப்போ வந்து நம்ம அதனுடைய உடம்புல இருக்கக்கூடிய வேஸ்ட் பார்ட்டெல்லாம் நம்ம எடுக்க போறோம். மீன் அதனுடைய குடலு அதெல்லாம் இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக ரிமூவ் பண்ணணும். ஸோ அதனால் நண்டை பிடிச்சிட்டு அந்த மேலே இருக்கக்கூடிய ஓடு அப்படி பிச்சு எடுத்தீங்கன்னா அதனுடைய கசடெல்லாம் நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். அந்த சைடில் ஒன்று காட்டுறாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் கூட வேஸ்ட்டு தான். இதையும் வந்து நம்ம என்ன பண்ணிடணும், எடுத்துடணும். ஸோ இவ்வளோ பக்குவமாக கேர்ஃபுல்லாக பார்த்து எடுங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து அதனுடைய ஓடு வந்து குத்தும். முனையில் இருக்கிறதுலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் நண்டு ஓடுலாம். ஸோ கையிலெல்லாம் இடிச்சிருச்சுன்னா வலிக்கும். ஃபஸ்ட் டைம் Clean பண்ணுறீங்கன்னா கேர்ஃபுல்லாக வந்து Clean பண்ணுங்க. அப்புறம் அந்த காலில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பார்ட்டில் உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா சோடை போனது ஒன்றுமே இல்லை, அது வெறும் வந்து தட்டை மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதனால் அதையும் வந்து நம்ம வந்து Clean பண்ணிடணும். ஃப்ரண்ட் பார்ட் வந்து உடைக்காம இருக்காங்கல்ல, அதுலலாம் ஃப்ளஷ் இருக்கும். ஸோ வந்து அதெல்லாம் வந்து உடச்சி போட்டுறாதீங்க. நீங்கள் வந்து நண்டை எடுத்து பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. அது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைல்ல. நம்ம எப்படி முருங்கைக்காலாம் வந்து வதங்கி போயிடுச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் அந்த பாட்டெல்லாம். ஸோ அதெல்லாம் பிச்சுட்டு இப்போ நம்ம வயிற்று பகுதியில் அந்த மஞ்சள் கலர்ல இருக்குல்ல, அதெல்லாம் வேஸ்ட்டு. தப்பி தவறி கூட அதை வந்து சமைச்சிடாதீங்க. அது வந்து ரொம்ப நல்லது கிடையாது. குழந்தைங்களுக்கு வந்து டைஜஸ்டே ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால கேர்ஃபுல்லாக வந்து என்ன பண்ணுங்க, கை வச்சு Clean பண்ணுங்க. எப்பவும் போல் நாங்கள் வந்து எங்களோட ஆயுதத்தை எடுத்துட்டோம், மொட்டை கத்தி. இதுதான் வந்து மீன் Clean பண்ணுறதுக்கெலாம் யூஸ் ஆகும். ஸோ அதை வச்சே நம்ம என்ன பண்ணிட்டோம்னா அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த வேஸ்ட்டு, குடல், கசடு எப்படினாலும் சொல்லலாம். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து எடுத்தாச்சு. ஆக்சுவலாக 4 நண்டு தான். பட் சமைக்கிறது வந்து பெரிய பாத்திரத்துல சமைக்கணும். அதுக்கேற்ற மாதிரி பாத்திரம் வந்து நம்ம கிட்ட அமைப்பு இல்லாத காரணத்தினால நம்ம என்ன பண்ணிடுவோம்னா Clean பண்ணிட்டு நண்டை அப்படி நடுவில் வந்து வெட்டிடுறது. வெட்டிட்டா ஒருத்தருக்கு 2 பீஸுங்கிற மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஸோ இப்போ வந்து முதல் நண்டை வந்து Clean பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அந்த துடுப்பு, ஐ மீன் துடுப்புல அந்த முன்னாடி இருக்குல்ல காலு, இதுதான் காலு. இந்த காலையும் வந்து நம்ம வந்து Clean பண்ணணும். அது வந்து ரொம்ப குட்டியான செதில்கள், சிற்பி, மண் இந்த மாதிரி வந்து ஒட்டிட்டு இருக்கும். அதை ரொம்ப நுண்ணிப்பா பார்த்து கேர்ஃபுல்லா Clean பண்ணுங்க. கையில படபடபடன்னு சொல்லி நீங்க வந்து தேய்ச்சி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவனிக்காம அதுல இருக்கக்கூடிய அந்த எலும்பு ஓடெல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், கையில் குத்திடும். ஸோ நண்டு Clean பண்ணுறது ரொம்ப ஈஸி மாதிரி தான் இருக்கும். ஆனால் கேர்ஃபுல்லாக Clean பண்ணுங்க. இது ரெண்டாவது நண்டு. ஓகே, பார்த்தீங்கல்ல, அதையே தான் ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து புரியணுங்கிறதுக்காக நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அந்த சோடை போன லெக் இருக்குல்ல, விரல்ல இருக்கக்கூடிய நகத்தெல்லாம் பிச்சாச்சு. நகைன்னு சொல்லி வச்சுக்கலாமா? வச்சாச்சு, அது நகைன்னு வச்சுக்கிறோம். நண்டுல வந்து Clean பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா பாதி வேஸ்ட் ஆயிடும், ஒண்ணுமே இருக்காது அப்படிங்கிறீங்களா? பட் ஆனா வந்து நண்டு வந்து நிறைய கால்சியம் சத்து உள்ளது, போனுக்கு ரொம்ப நல்லது, அதிக மினரல்ஸ் விட்டமின்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அதனால மாசத்துல முடிஞ்சா ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பாருங்க. எங்க வீட்டு குட்டீஸ்க்கு வந்து நண்டுன்னா ரொம்ப பிடிக்கும். அவ்வளவுதான், நண்டு வந்து Clean பண்ணி முடிச்சாச்சு. இதோ இதுதாங்க அந்த சிற்பி, இதை பார்த்தீங்களா, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ அதை என்ன பண்ணுங்க, நைஃப்ட்டு வந்து Clean பண்ணியாச்சு, காமிக்கிறாங்க, தெரியுதா? ஸோ அதனால அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து Clean பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம வேலை முடிஞ்சிச்சு. இனி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 2 தடவை வந்து சுத்தமாக கழுவி மஞ்சள்லாம் போட்டு எனக்கு வந்து என்ன பண்ணிடுவாங்க, வாஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து நம்ம எப்பவும் போல சமைக்க வேண்டியதுதான். நான் அந்த நண்டு கிரேவி எப்படி சமைச்சேங்கிறது வந்து அடுத்த வீடியோல போடுறேன், சரியா? ஒரே நேரத்துல போட்டோம்னா போர் அடிச்சிடும், நீங்க பார்க்கவும் மாட்டீங்க. எத்தனை பேர் முழுசா பாக்குறீங்கன்னு தெரியல. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணேன். ஏன்னா எனக்கு நண்டு Clean பண்ண தெரியாது. ஸோ இதெல்லாம் பார்த்து பார்த்து நான் வந்து இப்பதான் கத்துக்க ஆரம்பிச்சிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். பாத்தீங்களா எப்படி நடுவில் கட் பண்றாங்கன்னு. ஸோ இப்போ எனக்கு என்ன ஆகும்னா, அந்த வடை சட்டியில வந்து நண்டெல்லாம் சமைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். எல்லாத்துலேயும் மசாலாவும் கரெக்டா இறங்கும் குழம்பு வைக்கும் போது. சூப்பரா இருக்குல்ல? எங்க வீட்டுக்காரர் எது Clean பண்ணாலும் சூப்பரா Clean பண்ணுவாங்க. எனிகாவும் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க, மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நண்டு குழம்பு வச்சுட்டு அடுத்த வீடியோல பார்க்கலாம் இந்த நண்டு குழம்பு எப்படி வச்சேன்னு. Okay, bye.